ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, பண கஷ்டம் தீருவதற்கு நாளை பங்குனி உத்திரம் அன்று ஏற்றக்கூடிய முக்கியமான தீப வழிபாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றினால் நல்ல பலன்கள் கிடைக்கும், இதை பற்றி இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிற அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே பங்குனி உத்திரம் அன்று தெய்வ வழிபாடு செய்தால் வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களும் கஷ்டங்களும் நீங்கும். அதுலேயும் இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாள்ல தெய்வங்களுக்கு உகந்த நாளாக நம்ம சொல்லலாம். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ஏற்ற ஒரு நாள்னா அது இந்த பங்குனி உத்திரம் தான். இப்படியாகப்பட்ட நாள்ல முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்தாலும் நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்தாலும் தெய்வ திருமணத்தில் கலந்து கொண்டாலும் நல்ல பலன் கிடைக்கும். அந்த வகையில தான் நம்முடைய வீட்டில அனைத்து தெய்வங்களையும் வரவைப்பதற்கு, முக்கியமாக முருகப்பெருமானுடைய அருளாசி கிடைப்பதற்கு ஏற்றக்கூடிய ஒரு தீப வழிபாட்டு முறையை தான் பார்க்க போறோம். இந்த தீபத்தை நீங்க ஏற்றி வழிபாடு செய்தால் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். முருகப்பெருமானை நினைத்து இந்த தீபத்தை ஏற்றினால் வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் அகலும், முக்கியமா பண கஷ்டம் தீரும். அந்த தீபத்தை எந்த நேரத்தில் எப்படி ஏற்றுவது இதை பார்த்துடலாம். முருகப்பெருமானுக்கு ஏற்ற நாட்கள்ல இந்த நாள் தான் பங்குனி உத்திரம். இது நாளை வெள்ளிக்கிழமை வருகின்றது, அதாவது ஏப்ரல் 11ஆம் தேதி வருகின்றது. இன்றைய நாள்ல நீங்க முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்தாலும் நல்ல பலன்கள் இருக்கும். பொதுவாகவே பங்குனி உத்திர நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லபடியா அமையும். திருமணம் சீக்கிரமா கை கூடணும் அப்படின்னு சொல்றவங்க நீங்க யாருக்காவது தாம்பூல தானம் பண்ணணும். அதாவது திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்போர் தவறாமல் இந்த தானத்தை பண்ணுங்க. இதை எப்படி பண்ணணும் அப்படின்றத சொல்றேன். சீக்கிரமா திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்போர், திருமண வரம் அமையணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. என்ன பண்ணணும்னா, இன்றைய இரவே ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்க சொல்லுங்க. ஒரு 5 தாம்பூலம் வைக்க சொல்லுங்க. அதுல வெற்றிலை பாக்கு 2 பழம் இருக்கணும், வளையல் இருக்கணும், மஞ்சள் குங்குமம் 1 ரூபாய் நாணயம், ஒரே ஒரு ரவிக்கை துணி, ஒரே ஒரு பிளவுஸ் பிட்டு இருக்கணும். இந்த பொருட்களை ஒரு நபருக்கு, அந்த மாதிரி 5 நபருக்கு கொடுக்கணும். இது திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்போர் சீக்கிரமா நல்ல வரம் அமையணும்னு சொல்றவங்க, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இதை நாளைக்கு கோவில்ல வரவங்களுக்கு ஒரு 5 பேருக்கு தானம் பண்ணுங்க. இதை இன்று இரவே நீங்க வாங்கி உங்களுடைய பூஜை அறையில வைத்து பூஜை செய்துட்டு இதற்கப்புறமா நாளைக்கு கோவிலுக்கு எடுத்துட்டு போய் தானம் பண்ணணும். உத்திரம் நட்சத்திரம் மதிய நேரமே ஆரம்பித்து விடுகின்றது 2 மணிக்கு மேல. அதனால தாராளமா இன்று வாங்கி பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. நாளைக்கு இதை எடுத்துட்டு போய் சுமங்கலி பெண்களுக்கு தானம் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமா திருமண வாழ்க்கை அமையும். 1 ரூபாய் நாணயம் அதுல கண்டிப்பா வைக்கணும். இது திருமண வாழ்க்கை மட்டும் இல்லாம நம்ம வேண்டுகின்ற வரத்தை கண்டிப்பாக தரும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீர்வதற்கு ஏற்றக்கூடிய தீபம் என்ன? இது வெறும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்குன்னு இல்லை, அனைத்து விதமான பிரச்சனைக்கும் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணலாம். இந்த தீபத்தை எப்பொழுது ஏற்றணும் அப்படின்றத பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமை நாளை வருகின்றது. ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய எந்த நேரத்துல வேணாலும் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணலாம். ஆனா மாலை 4 மணிக்கு முன்பாக தீபத்தை ஏத்திடுங்க. ஏன்னா உத்திர நட்சத்திரம் 4 மணிக்கு முன்பாக முடிந்து விடுகின்றது. தொழில் செய்யற இடத்துல தீபம் ஏற்றலாம், வீட்டில் தீபம் ஏற்றலாம், கோவில்ல இந்த தீபத்தை ஏற்றலாம். இதன் மூலமாக தடைகள் அனைத்தும் விலகி லாபம் உங்களுக்கு ஏற்படும். மற்றவர்கள் உங்க வீட்டு பூஜை அறையில ஏற்றியோ இந்த தீபத்தை வழிபாடு பண்ணீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒரு தாம்பூல தட்டி எடுத்துக்கோங்க, அதுல வெற்றிலை எடுத்துக்கோங்க. இதுல முக்கியமா 6 அகல் விளக்குகள் எடுத்துக்கோங்க. 6 அப்படின்ற எண்ணிக்கையில அகல் விளக்குகள் எடுத்துக்கோங்க. சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சுக்கோங்க. தாம்பூலத்தட்டுல இந்த அகல் விளக்குகளை வைத்து நீங்க அந்த வெற்றிலை இருந்தால் வெற்றிலைக்கு மேல 6 அகல் விளக்குகளையும் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு இந்த 6 தீபத்தையும் ஏத்துங்க. அந்த தாம்பூலத்துல ஒரு பக்கம் சிறிதளவு துவரம் பருப்பு, மற்ற பக்கம் சிறிதளவு பச்சரிசி வைங்க. இன்னொரு பக்கம் உங்ககிட்ட இருக்கிற சில்லறை காயின்களை வைங்க. இந்த மூன்றையும் அந்த தாம்பூலத்துல ஓரமா வைங்க. இப்படி நீங்க வைத்ததுக்கு அப்புறமா இந்த தீப ஒளியை பார்த்து முருகப்பெருமானை நினைத்து மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. பெரிய அளவுல மந்திரம்லாம் வேண்டாம். ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை தீரணும் அப்படின்னு முழு மனதோடு முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு பண்ணுங்க. இந்த தீபம் அரை மணி நேரம் எரிந்தால் கூட நல்லதுதான். அதற்கப்புறம் நீங்க குளிர வச்சிடலாம். இதுல நம்ம வைத்திருக்கக்கூடிய பச்சரிசி, துவரம்பருப்பு இதை நீங்க திரும்பவும் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த சில்லறை காசுகளை எடுத்து சுப செலவுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. முழு மனதோடு முருகப்பெருமானை நினைத்து இந்த பங்குனி உத்திர நாள்ல விரதம் இருந்தாலும் சரி, விரதம் இல்லாவிட்டாலும் சரி, இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யறவங்களுக்கு பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதனால நாளைக்கு உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேறுவதற்கு இந்த பங்குனி உத்திர நாள்ல நாளை தவறாமல் இந்த வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமான் கண்டிப்பாக உங்களுடைய வீடு தேடி வருவார். உங்களுக்கு உண்டான பண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் போக்குவார். நாளைக்கு தவறாமல் அனைவரும் முருகன் ஆலயம் சென்று அங்கு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த மலர்கள்ல செவ்வரளி செம்பருத்தி இதை வாங்கிட்டு போங்க, முருகப்பெருமானுக்கு வேங்க. அங்க நடக்கின்ற திருக்கல்யாணத்துல கலந்துக்கோங்க. எந்த நேரத்துல திருக்கல்யாணம் நடைபெறுகின்றது அப்படின்றத பார்த்துக்கோங்க. இந்த திருக்கல்யாண வைபவத்துல கலந்துக்கிட்டு முருகப்பெருமானை மனதார வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் கேட்ட வரம் கேட்டபடி நிச்சயமாக கிடைக்கும். அதனால அனைவரும் இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் பண்ணுங்க. நாளைக்கு வாங்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்றத ஏற்கனவே நான் பதிவுகள் கொடுத்துருக்கேன். அந்த பொருட்களையும் நீங்க நாளைக்கு தவறாமல் வாங்கிட்டு வாங்க. இது உங்களுக்கு மகாலட்சுமியின் கடாட்சத்தை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்களுக்கு ஐஸ்வர்யம் பிறக்கும், செல்வ வளம் பெருகும். தவறாமல் இந்த வருடத்தின் tamil மாதத்தின் கடைசி மாதமாகிய பங்குனி மாதத்துல நட்சத்திரங்கள்ல 12வது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரம் அன்று இந்த வழிபாடு செய்யறவங்களுக்கு வாழ்க்கையில துன்பம் என்பதே இருக்காது. ஓம் சரவணபவ. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.